ஆயிடுவாரு. ஏன்டா நீ அக்யூஸ்டா நான் அக்யூஸ்டா எதா இருந்தாலும் சொல்லிட்டுடா அப்படின்னு. சார் திரும்பவும் சொல்றேன், நான் திருடன் கிடையாது, திருடனோட அட்ரஸ் இதில் இருக்கு, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அவன் அட்ரஸ் உனக்கு எப்படா தெரியும்னு ராஜா கேட்பாரு. சார் அவனை துரத்திட்டு போக்கல அவனுக்கு எனக்கும் சண்டை ஆகி போச்சு. அவன் கையில கேன் போட்டு புல்லாங்குழல் டேட்டு போட்டிருந்தது. அதை வச்சு அவன் பேர் கண்ணன் ஃப்ளூக்கில் அடிச்சேன் பார்த்தா அவன் பேர் உண்மையிலுமே கண்ணன் தான். அதுக்கப்புறம் அவனை துரத்திட்டு போக்கல அவனுடைய பேக்ல இந்த ஐடி கம்பெனியோட லோகோ பார்த்தேன், அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் அப்படிமா. சார் நான் தான் அக்யூஸ்ட் இல்லைல்ல, இந்த விலங்கை கொஞ்சம் அவுத்து விடுங்க சார் அப்படிமா. இந்த அட்ரஸ்ல மட்டும் அவன் இல்லாமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கு, அவன் கிடைக்கிற வரைக்கும் நீ தாண்டா அக்யூஸ்டு போடா அப்படிம்பாரு. சார் நான் தப்பிச்சு போகணும்னா எப்பயோ தப்பிச்சு போயிருப்பேன், எனக்கு இந்த அக்யூஸ்டுங்கிற பட்டம் வேணாம், அதனால தான் நான் உங்க கூட இன்னும் இருக்கேன் அப்படிமா. ஓ அப்படியா, உன்னால என்ன பண்ண முடியுதோ பண்றா பார்க்கலாம் அப்படிம்பாரு ராஜா. பார்த்தா பொசுக்குன்னு விலங்கு கழட்டி போடுவான். எப்பட்றா கழட்டணும்னு ராஜா கேட்பாரு. ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு அப்புறம் நம்பர் போலீஸ் தான் சிறந்த போலீஸ், ஆனால் விலங்கு மட்டும் என்ன நம்பியார் காலத்து விலங்கே வச்சிருக்கீங்க அப்படிமா. இவ்வளவு விவரமா பேசுறிய, திருடினவன் இன்னும் இதே அட்ரஸ்லயா இருக்கும் அப்படின்னு ராஜா கேட்பாரு. சார் பொதுவாக செயின் அடிக்கிறவன்லாம் 2 பேர் வருவாங்க சார், இவன் தனியாக பைக்கை கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டு செயின் அடிச்சிட்டு